கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். அவர் படிக்காதவர். உலக அறிவு கொஞ்சம் கூட அவருக்கு கிடையாது. மலைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்கினது கிடையாது. இவர் தன்னை எல்லா புலவர்களும் புகழ்ந்து பாடணும்னு நினைச்சாரு. அப்படி புகழ்ந்து பாடுற புலவர்களோட பாட்டோட சுவடிக்கு ஏத்த எடைக்கு ஏத்தமான எடைக்கு எடை பொன் கொடுத்தாரு. பாட்டோட நயமும் நிலையோ தெரியாத இவர் இப்படி பரிசீலிப்பது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் புலவர்களுக்கு நடுவில் இருந்துச்சு. கடைசியா ஒரு புலவர் அரசனுக்கு புத்தி புகட்டணும்னு நினைச்சாரு. அரசன் தராதரம் இல்லாம எல்லா பாட்டையும் மதிக்கிறத பார்த்து அவருக்கு கோபம் வந்துச்சு. இந்த புலவன் நேரா மன்னர்கிட்ட போனாரு. நான் தங்களை பத்தி ஒரு பாடலை புனைந்துள்ளேன் அப்படின்னு சொன்னாரு. எங்க பாடு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் மன்னர். புலவர் இனிமையா ஒரு பாடலை பாடி முடிச்சாரு. மன்னனுக்கு பொருள் தெரியாவிட்டாலும் புரியாவிட்டாலும் அந்த பாடலை கேட்க சுகமா இருந்துச்சு. பின்னர் அரசர் மந்திரியை கூப்பிட்டு, சரி இந்த புலவருக்கு எடைக்கு எடை பொன் கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொன்னாரு. அப்படி பொண்ணு கொடுக்க முயன்ற அமைச்சர், உன் பாட்டை கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னாரு மந்திரி. அதை என்னால தூக்கிட்டு வர முடியாது, தயவு செஞ்சு 2 பேரை அனுப்புங்க அப்படின்னு புலவர் சொன்னாரு. மந்திரி வெளியே வந்து பார்த்தா ஒரு வண்டியில ஒரு பெரிய கரும் பாறாங்கல் ஏற்றி வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த கல்லை பாடல் வெட்டப்பட்டிருந்ததையும் அதுக்கு ஏத்ததான எடைய வேலைக்காரர்கள் தூக்கிட்டு வந்து எடைக்கு எடை போட்டாங்க. மன்னரோட கட்டளையாச்சே, அப்ப எடைக்கு எடை பொன் கொடுத்தே ஆகணும்னு நினைச்சு மன்னர் அதுக்கு ஏத்தமான பொண்ணை கொடுக்க முயற்சி செஞ்சாரு. ஆனா அவரால் கொடுக்க முடியல. என்னதான் முயற்சி செஞ்சாலும் அவருக்கு அதுக்கு ஏத்த பொண்ணை கொடுக்க முடியாதனால அவர் ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. இனிமே நான் செய்யறது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் எல்லா பாடல்களுக்கும் பரிசளிக்க மாட்டேன். அது மாதிரி கல்வியும் கற்றுக்கிற போறேன் அப்படின்னு முடிவெடுத்தாரு. முடிவெடுத்த அவரு ஒரு குருவை தனக்குன்னு ஏற்படுத்தி அவர்கிட்ட இருந்து கல்வியை கற்றுக்கிட்டாரு. கல்வி கற்ற அவரு அன்னையிலிருந்து தன்னோட நாட்டை உணர்வுபூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாரு. மக்களும் ரொம்ப சந்தோஷமா அந்த நாட்டில் இருந்தாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, உலகில கல்வியோட செல்வம் தான் மிகப்பெரிய செல்வம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.